Welcome to Taj Herbals. இன்றைக்கி நம்ம ஆர்கானிக் ஹைபிஸ்கஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட்
தலைவலியும் உடல் வலியும் அதிக வேலையினாலும் வரலாம், தூக்க குறைவால வரலாம், அதீத வெயிலாலும் வரலாம்.
குவாலிட்டியான ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எதனால வந்தாலும் இது எல்லாத்துலயும் வருது. அமிர்தாஞ்சன் ஸ்ட்ராங் பெயின் வாங்கும் சக்தி வாய்ந்த மூலிகைகளின் டபுள் பவர் ஒரு
அதுக்கு நம்ம ஹண்ட்ரட் கிராம் ஹைபிஸ்கஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதே டூ டூ தௌசண்ட் கிராம் ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ டிஎம் வாட்டரில் கிலோகிராம் டிஎம் வாட்டரில் நம்ம வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுறோம்.
நிவாரணம். ஆக வீட்டில் அமிர்தாஞ்சன். ஒவ்வொரு கப்பிலும் உள்ள
அதை எடுத்து
தொடங்குகிறது.
டிஎம் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க செம்பருத்தி பூக்களை எடுத்து நல்லா நல்லா தண்ணி போக போனதுக்கப்புறம் டிஎம் வாட்டரில் போடணும். போட்டு கொதித்த உடனே
உடம்புகளும் வாசுகி கிளாசிக்காக.
கொதித்த உடனே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் டிஎம் வாட்டரில். இப்போ வந்து நம்ம சேர்க்கக்கூடிய ஃபேஸ் ஏ பொருட்களை பார்ப்போம். ஃபேஸ் ஏக்கான பொருட்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டைப் பண்ண நேரம் இல்லை, அதனால் நான் சொல்லிடுறேன் எல்லாத்தையுமே கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கோ மே மோனோ ரெண்டு கிலோ, அதாவது மொத்தம் நமக்கு வந்து மூணு கிலோ ஷாம்பு கிடைக்கும். ரெண்டு kilo kilogram two thousand gram வந்து நான் செம்பருத்தி இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டரை எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம வந்து கொக்கோ மோனோ வந்து எழுபது கிராம் செவன்ட்டி கிராம் எடுத்துக்கிறோம். கொக்கோ டை அறுபது கிராம் சிக்ஸ்டி கிராம் எடுத்துக்கிறோம். இஜிஎம்எஸ் அறுபது கிராம் எடுத்துக்கிறோம். எஸ்சிஐ பவுடர் நூற்றி அறுபது கிராம் எடுத்துக்கிறோம். E D T A zero point forty gram, C A B P two hundred gram.
Cetyl alcohol forty gram, glycerin eighty gram. Phase ஏக்கான பொருட்கள் அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கணும். ஹைபிஸ்கஸ் டிஎம் வாட்டரு எக்ஸ்ட்ராக்டோடு சேர்த்து நமக்கு ஒன்பது பொருட்கள் வந்துடும். ஃபேஸ் ஏக்கான பொருட்கள். இப்போ கிளிசரின் சேர்த்துக்கிறோம். அப்புறம் சிஏபிபி, இப்போ எஸ்சிஐ பவுடர் சேர்க்குறோம். சிட்டைல் ஆல்கஹால், கொக்கோமோனோ, எல்லாத்தையும் வரிசையாக சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய எட்டு பொருட்களையும் அதில் சேர்த்துடுறோம். ஒன்று ஒன்றா cocoa mono, cocoa di, E G M S, S C I powder, E D T A, C A B P, cetyl alcohol, glycerin எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்தா நமக்கு எஸ்சிஐ பவுட்ரு நமக்கு மிதக்க தான் செய்யும். அந்த பொருட்கள்லாம் மிதக்க தான் செய்யும். நாம் இதை ஹீட் பண்ணி தான் நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை எடுத்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சு பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாயில் பண்ணிட்டு வந்துடுவோமா? அடுப்பில் வச்சு பொறுமையாக நம்ம கிண்டணும். கரைய கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். கரையிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அந்த பொருட்கள் எல்லாம் கரையட்டும். நல்லா திக்காகி வருது பாருங்கள், நல்லா திக்காகி வருது. நல்லா எல்லா எஸ்சிஐ பவுட்ரு பவுட்ரு மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா கரையிற மாதிரி நம்ம நல்லா கொதிக்க விட்டு கரைச்சி எடுத்துக்கிறோம். மெல்ட்டாட்டும் எல்லாமே.
பொறுமையாக ஷாம்பு செய்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இதை நம்ம செய்கிறதுக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டில் காட்டியிருக்கேன். இப்போ வந்து இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆற வச்சாச்சு. டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆற விட்டுருங்க. அது ஆறி கூ கூலானதுக்கப்புறம் தான் ஃபேஸ் பி பிக்கான இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒன் பை ஒன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதில் டி டி பெந்தனால் இருபது கிராம் நான் வந்து சேர்ந்து சேர்த்துக்கிறேன். டி பெந்தனாலும் ஒரு குறிப்பு என்னென்னு, டி பெந்தனாலும் சிட்ரி சிட்ரிமோனியம் குளோரைடும் எடுத்து வெளியில் எடுத்து வச்சிடாதீங்க. காற்று பட்டால் ரொம்ப திக்காயிடும். நம்ம அதை சேர்க்க போகும்போது நான் வந்து ஆறட்டோன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அப்படி செய்யக்கூடாது. இது அதை மாத்திரம், இது ரெண்டு பொருட்களை மாத்திரம் நம்ம வந்து நம்ம எடுத்து சேர்க்க போகும்போது எடுத்து ஊற்றிக்கலாம். வெயிட் பண்ணி போ வெயிட் வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். அது வந்து ஃபேஸ் பிக்கான பொருள் நான் சொல்கிறேன். சிட்ரிமோனியம் குளோரைடு வந்து நாற்பது கிராம், ரெண்டு கிலோக்கான அளவு. ரெண்டு கிலோ நம்ம எடுத்துருக்கோம். ஆனால் நமக்கு கிடைக்கிறது ஒரு மூணு கிலோ கிடைக்கும். நாற்பது கிராம் எடுத்திருக்கேன் சிட்ரிமோனியம் குளோரைடு. டி பேந்தனால் வந்து இருபது கிராம். அது ரொம்ப காஸ்ட்லி, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும் ஹேருக்கு. டி பேந்தனால் இப்போ சிட்ரிமோனியம் குளோரைடு வந்து எடுத்து காஞ்சதுனால நான் திரும்பவும் மறுபடியும் இன்னொரு டுவெண்ட்டி கிராம் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஷாம்புவோட தரம் நல்லா இருக்கணும் இல்லையா, அதுக்காக சூப்பராக இருக்கணும்ல ஹெர்பல் ஷாம்பு. இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சோடியம் பென்சோயேட் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்டி கிராம் எடுத்துக்குவோம். ஃபீனக்ஸ் எத்தனால் வந்து டுவெண்ட்டி கிராம் எடுத்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கடைசியாக நம்ம வந்து எசென்ஸ் ஃபினிக்ஸ் எத்தனால் எல்லாம் சேர்த்தாச்சு. ஃபினிக்ஸ் எத்தனாலும் சேர்த்தாச்சு. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து சிட்ரிக் ஆசிட் சேர்க்க போகிறோம். சிட்ரிக் ஆசிட் வந்து எசென்ஷியல் ஆயில் நான் சொன்னேன், அது சிட்ரிக் ஆசிட் வந்து இருபது கிராம் சேர்த்துக்கிறோம். நமக்கு பி பிஹெச் லெவல் மட்டும் நம்மளோட பாருங்களேன் மேஜிக் மாதிரி அப்படியே நமக்கு நம்மளோட நேச்சரு ஹைபிஸ்கஸோட க கலர் நமக்கு கிடச்சிரும், திருப்பி கிடச்சிரும். முதல்ல நம்ம கொதிக்க வச்சதுனால அதோட கலர் வந்து மாறிச்சு. கொதிக்க வச்சதுனாலையும் நம்ம மற்ற ஹேர் கெமிக்கல் சேர்த்ததுனாலையும் இப்போ வந்து சிட்ரிக் ஆசிட் சேர்த்தோன்னே அதோட அழகு கலர் சூப்பர் கலர் நமக்கு திருப்பி கிடச்சிருச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கா? அப்படியே கலர் சேஞ்ச் திரும்பி வந்துருச்சா? இப்போ வந்துட்டு ஃபை கடைசியாக நம்ம வந்து எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கிறோம். எசென்ஷியல் ஆயில் நான் வந்து ரோஸ்மேரியும் பேசிலும் எடுத்துக்கிறேன். நீங்கள் பால் பவுடர் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். ஆனால் இது அது நான் நான் சேர்த்துக்கல, அது பால் பவுடர் எடுத்துக்கல. ஆனால் நேச்சராகவே நம்ம இஜிஎம்எஸ் சேர்த்துருக்கறனால அந்த பால் பால் மாதிரி மில்க் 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 ஒயிட்டில் தான் மில்க் பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மில்க் பிங்க் அந்த கலர் கிடைக்கும் நமக்கு. நாம் இப்போ எல்லாம் டிஎல் பேந்தனால் இதெல்லாம் நம்ம சேர்த்ததுனால டிஎல் பேந்தனால சிட்டிமோனியம் குளோரைட்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தது இல்லையா, அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே பிளெண்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லா கிடச்சிரும், திக்னஸ் கிடச்சிரும். அதை பிளெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நுரைச்சிருக்கிறனால அது ஒயிட் கலர் லை லைட் பிங்காக தெரியுது, ரொம்ப லைட்டாக தெரியுது. நுரை அடங்கினோடனே நமக்கு நார்மல் கலர் வந்துடும். பாருங்களேன், நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். நமக்கு பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா ஷாம்பு வந்து ரொம்ப நல்லா கிடை கிடச்சிரும் நமக்கு கரெக்டான க இதில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நுரை அடங்கினோன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதான் நம்ம ஃபைனல் ரிசல்ட்டு.
ஹைபிஸ்கஸ் ஷாம்பு உங்களுக்கு இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ டீட்டெயில்டோட நான் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் டேப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே எப்படியும் டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஷாம்பு பண்ணி முடிச்சுட்டு ஒரு வேளை நுரை கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சிஏபிபி சேர்த்துக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துக்கலாம் சிஏபிபி. இப்போ எல்லாம் முடித்து ஃபைனல் ரிசல்ட் நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ பி பிஹெச் லெவல் பார்த்துருவோம். பிஹெச் லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டிஎம் வாட்டரில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து பிஹெச் ஸ்ட்ரிப் வச்சு டெஸ்ட் பண்ணிடுவோம். பாருங்கள், ம் இப்போ பார்க்கலாமா? பிஹெச் ஃபைவ் ஃபைவ் வந்திருக்கு நமக்கு. ரொம்ப சூப்பராக நமக்கு ப்ராடக்ட்டு அமைஞ்சிருச்சு. பிஹெச் ஃபைவ் வந்திருக்கு. இருங்க, உங்களுக்கு இதில் காட்டுறேன். டெஸ்ட் ப்ளே வச்சு பாருங்கள், ஃபைவ் வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக இருக்குது ப்ராடக்ட். கரெக்டாக பி பிஹெச் லெவல் கரெக்டாக இருக்குது. நுரை வளமும் சூப்பராக இருந்தது, சூப்பராக இருக்கும். நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே நான் யூஸ் பண்ணி ஓன் யூஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்கும். Thank you so much. Thanks for watching. God bless you. என் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் அன் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். சந்தோஷமாக சேஃப்டியாக கொண்டாடுங்க தீபாவளியை. பாய்.